அங்க வந்து இந்த செந்தாழம்பூ பாட்டு வந்து ஒரு டீ கடையில ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அப்பதான் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு இது, டெய்லியும் ஒரு வாட்டியாவது நான் கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லி.
காடுகள் மலைகள் தேவன் கலைகள்.
கூடவே அந்த பாட்டுடைய காட்சியும் வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
நிஜமாவே ஒரு மலையில வந்து பின்னாடி ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ இவரு. ஹீரோவை தாண்டி அந்த படத்துல அந்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து அந்த பாட்டுல அழகா அவங்க வந்து ஒரு ஜீப் ஓட்டிட்டு போவாரு. இது வந்து அஜித் ஜீப் ஓட்டுற அந்த பாட்டு கிடையாது.
<laughs>
இது வந்து அந்த காலத்துல அவரு பண்றதுக்கு முன்னாடியே ஓஜி ஜீப் ஓட்டி ஃபேமஸ் ஆகின பாடல் இது. அவர் அந்த பாடல்ல வந்து இயற்கையை ரசிக்கும் போது அந்த அந்த எந்த ரெண்டு பேரை கம்பேர் பண்றாங்களோ, இயற்கையும் பெண்ணும் ரெண்டுமே அவர் கூடயே தான் இருக்கும்.
ம்.
ஸோ அவர் நிஜமாலுமே அந்த ஹேர்பின் பென்ஸ்லாம் மலையில ஏறி போகும்போது அந்த பாட்டை பாட ரொம்ப அழகா இருக்கும்.
உண்மையாலுமே நீங்க பயணிக்கும் போதும் கண்டிப்பா உங்க பிளேலிஸ்ட்ல வந்து இந்த பாட்டு வச்சு பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
டேய்.
பர்சனல் சஜஷன் ஃப்ரம் us ரெண்டு பேர்ட்ட.
அப்படி என்ன ரமேஷ் இயற்கையையும் வந்து பெண்ணையும் கனெக்ட் பண்றாங்க?
ம். ஸோ ஒவ்வொரு வரியும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து மலை ஏறுறாங்க. ஸோ மலைக்கு போற வழியில அவங்க பார்க்குற விஷயங்கள், கடக்கிற விஷயங்கள், என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் வந்து பாட்டில் வச்சிருப்பாங்க.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா,
ஒரு பூவோட வந்து ஒரு காற்று வந்து எப்படி மோதி அது வந்து அந்த அழகை வந்து ரசிக்குதோ அந்த மாதிரி வந்து நாமளும் பயணப்படுறப்போ அந்த எதிர்காற்று வந்து நம்ம மேல பட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோமா. அதுதான் வந்து அந்த முதல் இரண்டு வரிகள். அடுத்து
பெண் போல ஜாடை பேசுதம்மா. சூப்பர். பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம்.
அந்த வண்டியிலே அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பூவோட வருவாங்க. அது யாருன்னா அந்த அவங்களோட நாயகி.
அவங்களோட நாயகியா?
ஸோ அவங்க வந்து அந்த பூவாசம் வந்து அவங்ககிட்ட வந்து மேடையிட்டு அவங்க வந்து அந்த அழகை வஞ்சிக்கிற மாதிரி வந்து சொல்லவும் அவங்க வந்து அங்கிருந்து ஸோ அதான் பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா.
சூப்பர்.
ஸோ அந்த பூவாசம் வந்து சொல்லுது நான் வந்து ஒரு பெண் அப்படின்றத வந்து ஒரு ஜாடை பேசுதான்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ.
அந்த ஹில்ஸ் பெண்டுலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை வந்து எதை கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பெண்ணோட கூந்தலோட வந்து அவர் கம்பேர் பண்ணி எழுதியிருக்காரு.
இங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
<laughs>